ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பக்கத்தூர் சர்ச்சில் இன்றைக்கி எங்கள் ஊர் மண்டகப்படி, அதுக்கு நாங்கள் எப்படி போனோம் வந்தோம் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிவன் ராத்திரி வேறையா, ஆனால் எங்கள் ஊரில் வந்து நாளைக்கு தான் நல்லா சூப்பராக கொண்டாடுவாங்க. அதனால் இன்றைக்கி சும்மா வீட்டில் மட்டும் சாமி கும்பிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு மண்டகப்படியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வருவோம், அப்புறம் விடிய காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கெல்லாம் போய்க்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் லைட்டாக சாமி கும்பிட தான் எல்லாமே எடுத்து வச்சேன். நான் சாமி கும்பிட்றதுனாவே மையம் முன்னாடி வந்து நின்றுவேன், சாமி கும்பிட்றதுக்கு நான் தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. 8 மணிக்கே கிளம்புனோம், கடைசியில் 10 மணி ஆயிடுச்சு அங்கே போய் இது பண்ணுறதுக்கு. அப்புறம் அங்கே போனோன்னே கொஞ்சம் இருட்டாக வேற இருந்துச்சா, என்ன சொல்கிறது, இருட்டில் தான் போகிறோம், கொஞ்சம் க்ரௌடு. பைக்கில் போனோம். பைக்கு வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டு அந்த இடத்துல வந்து வெடியெல்லாம் போட்டுட்டு அங்கேருந்து ஊர்வலம் மாதிரி நடந்து தான் போவோம். அதனால் என்ன சொல்லிட்டாங்க, வாங்க நடந்தே போயிடுவோம், எல்லாரும் பைக்கை நிறுத்துங்க அப்படின்னு. அந்த கேப்லேயும் 1 2 மட்டும் பைக்கில் இங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதோட நாங்கள் இங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். தெரு ஃபுல்லாக லைட்டு போட்டிருந்தாங்க, செம்ம ஜாலி. நம்மளுக்கு வந்து நைட் வைப்னாவே சூப்பராக தானே இருக்கும். எல்லோரும் இந்த கோயிலுக்கு நடந்து போகிறது அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நைட்டில். அப்படியே கிளம்பி கோயிலுக்கு இதுதான் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. ஒவ்வொரு வீட்லேயும் செம்மையாக கோலம்லாம் புதுசு புதுசாக போட்டிருந்தாங்க. நாங்கள் போடுறதே 8:30 மணி, 8:30 மணிக்கு தான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு வழியாக சர்ச்சுக்கு வந்தாச்சு. இது நம்ம பக்கத்து ஊர் கொக்குரணி தான், இங்கே தான் Church இருக்குது. இது கொஞ்சம் ஃபேமஸாகவே இருக்கும். இப்போ நம்ம கொண்டாட போகிறது வந்து சின்ன திருவிழா, அதுக்கடுத்து தான் பெரிய திருவிழா. இதுதான் சர்ச்சோட என்ட்ரன்ஸு. இது வந்து இப்போ ரீசெண்டாக கட்டின புது சர்ச்சு. பழைய சர்ச்சு வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. இதுதான் கொடி கம்பம். இதை தான் ஏற்றுவாங்க ஒரு வாரத்தை, ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அதுக்கடுத்து தான் திருவிழாவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஊர்லேருந்து, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்லேருந்து மண்டகப்படி மாதிரி கொண்டாடுவாங்க. கிறிஸ்டியன்ஸ்லாம் எப்படி கொண்டாடுவாங்கன்னு தெரியல, நாங்கள் ஹிந்துவா, அதனால் எங்கள் முறை வழக்கப்படி ட்ரம் செட்டு அது இதுன்னு எல்லாமே வச்சு அங்கேருந்து அடித்து மேலே தளம்லாம் அடித்து கொண்டு வந்து அப்படியே போய் சர்ச்சில் சாமி கும்பிட்டு அப்படியே எல்லா திங்ஸையும் மாலை பூ பழம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபாதரை போய் கூப்பிட போவோம். அப்படி தான் கொண்டாடுவோம். அதோட சரி நம்ம வந்தது தான் வந்துட்டோம், சர்ச்சுக்குள்ளே போயிட்டு ஒரு அட்டனன்ஸ் போட்டு போயிடுவோம், சாமியை போய் கும்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்குள்ளே வந்தாச்சு. பழைய சர்ச்சு வந்து கொஞ்சம் டைல்ஸ் அந்த மாதிரிலாம் போடாமல் இருக்கும். புது சர்ச்சு கொஞ்சம் நீட்டாகவே போட்டிருந்தாங்க. அப்புறம் சரி ஃபாதரை கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி போய் சப்பரத்தை தூக்கி வந்து வாசலில் வச்சிருவோம்னு எங்கள் ஊர் ஆளுகள்லாம் போய் சப்பரத்தை தான் தூக்கிட்டு வந்தாங்க. நம்ம அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் தூக்கி வந்து வச்சதுக்கப்புறம் சாமியை போய் எடுத்துகிட்டு வரணும்ல சர்ச்சுக்குள்ளே போயிட்டு, அதோட எல்லோரும் போய் சாமியை போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது, போய் சப்பரத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எந்த ஊர்லேயாவது இப்படி கிறிஸ்டியனும் ஹிந்துவும் சேர்ந்து சாமி கும்பிட்றதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இல்லை உங்கள் ஊரில் ஏதாவது கும்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் மாமா அவங்க தான் போய் சர்ச்சிலேருந்து சாமியை தூக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் முதல் மரியாதை. அதோட தூக்கிட்டு வந்தாங்க. எல்லோரும் சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவங்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. நாங்கள் வந்து சாமி சாமின்னு தான் சொல்கிறோம். என்ன எங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தானே சொல்ல முடியும். நாங்கள் வந்து வருஷம் வருஷம்லாம் இங்கே நைட்லாம் வரமாட்டேன். எல்லோரும் அப்பா அம்மா அந்த மாதிரி தான் வருவாங்க. நாங்கள் தான் இப்போ வந்தோம். இதுக்கப்புறம் போய் ஃபாதரை கூப்பிட்றது தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இடையில இடையில பேசியிருப்பேன். நான் சொன்னேன்ல பழைய Church, அது இதுதான். இது வந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது. அவங்க தான் கட்டிட்டு போனதா அப்படின்னு அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. இனிமேல் ஃபுல்லாக ஃபாதர் வந்து ஜெயிப்பாங்க. அதுதான்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. எல்லோரும் கரங்களை குவிப்போம், கையை கும்பிடுவோம். நமது பாதுகாவலர் வரம் கேட்டு நமக்கு மறுக்காமல் நமக்கு வரங்களை பொழிகிறவர், ஞான பண்டிதர், நமக்கெல்லாம் நல்ல மருத்துவராக நோய்களையும் பிணிகளையும் போக்குகிறவர், புனித செபஸ்தியாருடைய விழாவை கொண்டாடி மகிழுகிற இன்றைய நவநாளை சிறப்பிக்கிற சிறுகளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களையும் உம் பாதம் சமர்ப்பிக்கிறோம். இந்த குடும்பங்கள் உமது அருளையும் இரக்கத்தையும் உமது பரிந்துரையும் பெற்றுக்கொண்டதற்கு நன்றிகளை தெரிவிப்பதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு உமது திருப்பாதம் தேடி வந்திருக்கிறார்கள். இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த குடும்பங்கள் நிறைய அருளை பொழிந்தருளும், நிறைய அமைதியை, நிறைய மகிழ்ச்சியை என்னால் எல்லோருக்கும் வழங்கியருளும். நல்ல விளைச்சலை தந்து ஆசீர்வதித்து பல நலன்களால் இவர்களையெல்லாம் நிரப்பி இருக்கிறேன். எங்களை நிரப்பியிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம்.
இந்த குடும்பங்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில், ஞானத்தில், அறிவில் வளர்ந்து இளைஞர்கள், இளம்பெண்கள் சிறப்பாக வேலை கிடைத்து வாழ்க்கை அமைந்து எதிர்கால வாழ்வு சிறப்பாக உமது அருளால் ஆற்றலால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டி இருக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, புனித செபஸ்தியார் வழியாக எல்லா
நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று பரிந்துரையை நாடி சொல்லுவோம். கேட்கு வரும்.
ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இனிமேல் வந்து சப்பரத்தை வந்து ஊர்வலம் மாதிரி தூக்கிட்டு வருவாங்க. எங்கள் சைடு தேர் தூக்கிட்டு வர்ற மாதிரி இங்கே சப்பரம் தூக்கிட்டு வராங்க. இனிமேல் வர்றதை நீங்களே பாருங்கள்.
அன்பரன் உறவை வானவன் அருள்மழை பொழிந்து நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
ஊர்வலம் சுற்றிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு சப்பரத்தை. இனிமேல் என்ன, சாக்லேட்டு முட்டையெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கும்மி கொட்டுறதை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அருளினை பொழிந்து அரவணைத்தார்.
வெத்தலை பாக்கு சாக்லேட்லாம் கொடுத்தாங்க. சாக்லேட்டை மட்டும் எடுத்துகிட்டு வெத்தலை பாக்கு போடுறவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கும்மி கொட்ட ஆரம்பிப்பாங்க. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான்.
கொட்டுறாங்க பார்த்தியா? நீ கொட்டுறியா? போறியா? ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கும்மி கொட்டுறதை நேரில் பார்க்குறேன். கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. நம்மளும் கும்மி கொட்டலான்னு தான் தோணுச்சு. ஆனால் நம்மளுக்கு தான் ஒன்றும் தெரியாது, கொட்டவும் வராது. அதோட எல்லாத்தையும் கொட்டுறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. இதுதான் அந்த கொடி ஏற்றம் மேலே ஃபஸ்ட்டு காமிக்கலையில் இப்படி தான் கொடி ஏற்றுவாங்க. நல்லா நீட்டாக செம்மையாக இருந்துச்சு. இனிமேல் வருஷம் வருஷம் வந்துடணும். அப்புறம் என்ன, இப்போ மணி 12, கிளம்பிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு, கருங்கும்முன்னு இருந்துச்சு. எல்லோரும் டிராக்டரில் வரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பைக்கில் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனோன்னே வேலை கொஞ்சம் இருக்குது. வந்து மாவாட்டுறதுக்கு அரிசி ஊற வச்சேன். அதுவும் சாயங்காலம் 4 மணிக்கு தான் ஊற வச்சேன். அதுக்கு தான் நான் வரலப்பா அப்படின்னு இருந்தாலும் நான் போகலைன்னா மிஸ் பண்ணியிருப்பேன். ஒரு வழியாக நல்லபடியாகவே முடிஞ்சிச்சு. இப்போ மாவாட்டையில் மணி 1. தூங்குறதுக்குள்ளே சிவராத்திரியே முடிஞ்சிடும். சிவராத்திரிக்கு முழிச்ச மாதிரியும் ஆயிடுச்சு, நம்ம வேலை பார்த்த மாதிரியும் ஆயிடுச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இப்படியெல்லாம் சாமி கும்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.